வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
இன்னும் 6 மாதங்களில் நாட்டுக்கு ஜனாதிபதியாகும் ரணில், ராஜித சேனாரத்ன தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சதியில் மறைக்கப்பட்ட பகுதிகள் மனம் திறந்தார் சாகல. பதட்டமடையும் ரணில் மற்றும் நாமல், பின்னணியில் அனுர தரப்பு. பிள்ளையானுக்கு மறுக்கப்படும் சட்ட உதவி, பின்னணியில் அரசாங்கத்தின் சூழ்ச்சி. வெளிவரப்போகும் ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரி, அச்சத்தில் முன்னாள் அரச குடும்பம். மறைந்த பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் இறுதி ஆராதனை சனிக்கிழமை. இன்னும் சில மாதங்களில் ரணில் விக்ரமசிங்க நாட்டின் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுவார் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்ன தெரிவித்துள்ளார். சிறிகொத்தவில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வீழ்ச்சி அடைந்துள்ள நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது நாட்டின் பொருளாதாரம் சரிந்து கொண்டிருக்கின்றது. அப்போது அதை மீண்டும் யார் கட்ட முடியும் என்பதை மக்கள் நினைவில் கொள்வார்கள். கோட்டபாய இரவில் குழியில் விழுந்தார், பகலில் அனுர குழியில் விழுந்தார். காலையில் சஜித்துடன் விழ தயாராக இருக்கும் மூளை உள்ளவர்கள் இலங்கையில் யாரும் இல்லை. அப்படியானால் மீதமுள்ள ஒரே தீர்வு ரணில் விக்ரமசிங்கவே. ரணிலால் மாத்திரமே இந்த நாட்டை நெருக்கடியிலிருந்து கட்டியெழுப்ப முடியும். அவரால் மாத்திரமே அதற்கான தலைமை உள்ளது. அந்த சுயபலத்துடன் நாங்கள் போராடுகின்றோம். ரணிலை விரைவில் திரும்ப கொண்டு வரும் நாள் எமது நாட்டை கட்டியெழுப்பும் நாளாகும். நாங்கள் அதை தாமதப்படுத்தினால் எங்கள் நாடு அழிவின் விளிம்புக்கு செல்லும் என அவர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையின் எந்த தொகுதிகளும் மறைக்கப்படவில்லை என ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளர் சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் அறிக்கையின் அனைத்து தொகுதிகளும் நாடாளுமன்றத்துக்கும் பொறுப்பான அரசு நிறுவனங்களுக்கும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். சிறிகொத்த தலைமையகத்தில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்கள் கூட்டத்தில் உரையாற்றிய சாகல ரத்நாயக்க கூறியதாவது: பொய் சொல்லிதான் ஜனாதிபதியும் அவரது குழுவினரும் ஆட்சிக்கு வந்தார்கள். இப்போது பொய் சொல்லியும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றனர். அந்த பொய் சிறிது காலம் மறைந்துவிட்டது. இப்போது அந்த பொய் வெளிவர தொடங்கிவிட்டது. சில நாட்களுக்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சேவை வீட்டை விட்டு வெளியேற்றுவதாக கூறினார்கள். ஆனால் அவர் இன்னும் அங்கேயே இருக்கின்றார். பட்டலந்த ஊழல் மீண்டும் வெளிவந்தது. அந்த நேரத்தில் JVP மக்கள் மீது அதிக அழுத்தத்தை கொடுத்திருந்தது என்பது இறுதியாக நாட்டுக்கு புரிந்தது. கடந்த மாதம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் சர்ச்சை மீண்டும் தொடங்கியது. இந்த ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தினத்துக்குள் தாக்குதலுக்கு மூளையாக செயற்பட்டவர் யார் என்பது தெரியவரும் என அவர்கள் கூறினர். ஆனால் ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கை CID-யிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கூறியது.
அந்த அவமானத்தை மறைக்க மறைத்து வைக்கப்பட்டிருந்த 2 தொகுதிகளை கொடுத்ததாக கூறுகின்றார்கள். தொகுதிகள் மறைக்கப்படவில்லை. அனைத்து தொகுதிகளும் நாடாளுமன்றத்திடம் ஒப்படைக்கப்பட்டன. அனைத்து தொகுதிகளும் ஆயர்கள் மாநாட்டிடம் ஒப்படைக்கப்பட்டன. கூடுதலாக CID அனைத்து விசாரணைகளையும் நடத்தியது. அந்த விசாரணைகள் FBI மற்றும் SCLARD போன்ற வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்து ஆதரவை பெற்றன. இப்போது அவர்கள் அதிகாரத்தை தக்கவைத்துக் கொள்ள நாடு முழுவதும் பொய்களை பரப்புகின்றனர். ஜனாதிபதி இடைத்தேர்தலுக்காக நாடு முழுவதும் பொய்களை சொல்லி செல்வதை விட நாட்டு மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முயற்சிப்பது சிறந்ததல்லவா எனவும் அவர் கூறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் குறித்து அரசாங்கம் எடுத்து வரும் நடவடிக்கைகள் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க, உதயகம்மன்பில மற்றும் நாமல் ராஜபக்ஷ ஏன் பதற்றம் அடைந்து பல கருத்துக்களை வெளியிடுகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் இன்றைய செய்தியாளர் சந்திப்பின் போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் தெரிவிக்கையில், எதிர்க்கட்சியில் தற்போது இருக்கும் சில முன்னாள் அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் குறித்து ஏன் இவ்வளவு அக்கறை கொண்டுள்ளனர் என்று நாங்கள் சிந்திக்கின்றோம். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் குறித்து யாரும் கவலைப்பட தேவையில்லை. ரணில் விக்ரமசிங்க, உதயகம்மன்பில போன்ற முன்னாள் அமைச்சர்களும் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்டோரும் குழப்பமடைகின்றனர். அவர்கள் ஏன் பதற்றமடைந்து கருத்துக்களை வெளியிடுகின்றனர் என்று எங்களுக்கு தெரியும். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டு கடந்த 5.5 ஆண்டுகளாக அதற்கான விசாரணைகளை நசுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அந்த நிலையில் நாங்கள் எதிர்க்கட்சியாக இருந்து பல்வேறு அழுத்தங்களை கொடுத்தோம். அந்த காலப்பகுதியில் எமது அரசாங்கத்துக்கு வாய்ப்புகள் கிடைத்திருந்தால் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் சூத்திரதாரி உள்ளிட்டவர்களை கண்டுபிடித்து அம்பலப்படுத்தியிருப்போம். தற்போது குற்றப்புலனாய்வுத் துறையினர் இந்த விடயம் தொடர்பில் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. விசாரணைகள் தொடர்ந்தும் மேற்கொள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தடுப்பு காவலில் உள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனும் சிவனேசதுரை சந்திரகாந்தனை யாரையும் சந்திக்க விடாமல் செய்வதின் பின்னணியில் அரசாங்கத்தின் முக்கிய சூழ்ச்சி இருப்பதாக சட்டத்தரணி உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். பிவித்துரு ஹெல உரிமைய கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று நான் திரைப்பட கதாபாத்திரம் ராம்போவை போல உணர்கின்றேன். நான் குழந்தையாக இருந்தபோது ஒரு பெரிய ராணுவத்துக்கு எதிராக ராம்போ தனியாக போராடும் காட்சிகளை பார்த்தேன். இவை நிஜ வாழ்க்கையில் அல்ல, திரைப்படங்களில் நடக்கும் என்று நினைத்தேன். நான் ஒரு உரை நிகழ்த்தினால் ஜனாதிபதி முதல் தெரியாத எம்பிகள் வரை முழு அரசாங்கமும் என்னை தனியாக தாக்கும். டில்வின் சில்வா முதல் JVPயின் அனைத்து தலைவர்கள் வரை அவர்கள் என்னை தனியாக தாக்குவார்கள். ஒரு குழு உங்களை தனியாக தாக்க வந்தால் போர் தொடங்குவதற்கு முன்பு வெற்றி உங்களுடையது என்று ஒரு பழமொழி உண்டு. முழு அரசாங்கமும் ஒன்றாக இணைந்து என்னை ஒரு சிறப்பு கதாநாயகனாக மாற்றிய திசைகாட்டி தலைவர்களுக்கு நன்றி செலுத்த இந்த வாய்ப்பு பயன்படும். இந்த நாட்டு மக்களை ஏமாற்ற அரசாங்கம் மேற்கொண்ட மற்றொரு முயற்சியை நாம் முறியடிக்க முடிந்தது. அரசாங்கத்தின் 6 மாத ஆட்சிக் காலம் நிறைவடைந்தவுடன் கர்தினால் அரசாங்கத்தை அச்சுறுத்தினார். ஈஸ்டர் தாக்குதல்களின் 6வது ஆண்டு நிறைவான ஏப்ரல் 21ஆம் தேதிக்குள் ஈஸ்டர் தாக்குதல்களின் மூளையாக செயற்பட்டவரை அரசாங்கம் அம்பலப்படுத்த தவறினால் கத்தோலிக்க மக்களுடன் சேர்ந்து வீதிகளில் இறங்குவோம் என அவர்கள் கூறியுள்ளனர். இதனால் பீதி அடைந்த ஜனாதிபதி மார்ச் 30ஆம் தேதி தேர்தல் மேடையிலிருந்து ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன்னர் ஈஸ்டர் தாக்குதலுக்கு பொறுப்பானவர்களை அம்பலப்படுத்துவதாக வாக்குறுதி அளித்தார். எனவே ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதி ஏதாவது வெளிப்படுத்தலை மேற்கொள்வார் என்று அனைவரும் காத்திருந்தனர். இந்த வெளிப்பாடு ஏப்ரல் 21 அன்று செய்யப்பட்டதா? முடியவில்லை. இந்த அரசாங்கத்தின் மற்றுமொரு மீறப்பட்ட வாக்குறுதியாகும். அது ஏன் நடந்தது? பிள்ளையான் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது அவர் அளித்த வாக்குமூலங்களின் அடிப்படையில் அவர்களின் திட்டமிட்டு வைத்துள்ள அவரே மூளையாக செயற்பட்டவர் என்று அறிவிக்க அரசாங்கம் திட்டமிட்டிருந்தது. அதனால்தான் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு யாருடனும் பேச அனுமதிக்கப்படவில்லை. அதனால்தான் பிள்ளையானுக்கு சட்ட உதவி பெற வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அதனால்தான் போலீஸ் கைதுக்கான காரணத்தை கூற மறுத்து அரசியலமைப்பை மீறியது. இதற்கிடையில் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுக்காகத்தான் கைது செய்யப்பட்டதாக ஜனாதிபதி கூறினார். ஆனால் தொழில்துறை அமைச்சர் இது ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களை பற்றியதல்ல, மாறாக ஒரு பேராசிரியர் காணாமல் போனது பற்றியது என்று கூறுகிறார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து முக்கியமான தகவல்களை பிள்ளையான் வெளிப்படுத்துவதாக போலீஸ் துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இந்நிலையில் அமைச்சரின் கூலி சமூக ஊடக பயனர்கள் பிள்ளையான் எல்லாவற்றையும் கைவிட்டுவிட்டார் மற்றும் பிள்ளையான் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் ஈடுபட்டுள்ளார் போன்ற தலைப்பு செய்திகளை வெளியிட்டதாக அமைச்சர் கூறியதுடன் இதுவும் இணைந்தது. அதேபோல் திசை காட்டியை ஆதரிக்கும் மக்களுடன் ஊடக மாநாடுகளை நடத்துவதன் மூலம் இந்த கருத்து சமூகத்துக்கு பரப்பப்பட்டதாக அவர் சாடியுள்ளார். அடுத்த 2 அல்லது 3 வாரங்களில் பெறப்படவுள்ள புதிய ஆதாரங்களின் அடிப்படையில் ஈஸ்டர் தாக்குதல்களின் பிரதான திட்டமிட்டவர்களையும் அவை எவ்வாறு நடந்தன என்பதனையும் வெளிப்படுத்த முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே முன்னாள் அரச குடும்பத்தினர் அச்சப்பட்டுள்ளனர் என விமான போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து மற்றும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ரத்தினபுரி இலங்கை போக்குவரத்து சபை டிப்போவின் ஆய்வு பயணத்தில் கலந்து கொண்ட பின்னர் ஈஸ்டர் தாக்குதல் குறித்து ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதுகுறித்து மேலும் கருத்து தெரிவித்த அவர், இன்று நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவோம். ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பாக ஜனாதிபதி மக்களுக்கு ஒரு வாக்குறுதியை அளித்துள்ளார். அது ஒரு பெரிய பொறுப்பு. முக்கிய சூத்திரதாரிகள் மற்றும் திட்டமிடுபவர்களை அடையாளம் காணுதலே இதுவாகும். ஈஸ்டர் தாக்குதல்களில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் 2 காவல்துறை அதிகாரிகள் கடந்த 2 அல்லது 3 வாரங்களில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் ராஜபக்ஷ ஆட்சியின் முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் கிழக்கு மாகாண துணைவேந்தரின் கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் தற்போது நடந்து வரும் விசாரணைகளில் அவருக்கும் சில தொடர்புகள் இருப்பது தெரியவந்துள்ளது. எனவே ஈஸ்டர் தாக்குதலின் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் சிரமம் உள்ளது. எனவே இது அரசாங்கத்தின் மிக உயர்ந்த நிறுவனங்களின் பங்களிப்புடன் செயற்பட்ட குற்றம் என்பது இப்போது தெளிவாகியுள்ளது. இந்த தற்கொலை தாக்குதல் 9 பேர் மட்டும் செய்த ஒன்றல்ல. அதேபோல் ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகு இந்த தாக்குதலை திட்டமிட்டதற்கு அரசியல் ரீதியாக பொறுப்பானவர்கள் என்று நாங்கள் நினைக்கும் கட்சி அதிகாரத்திலிருந்து ஆதாரங்களை அளித்து மறைத்து வந்தது. இந்த 2 வாரங்களில் பெறப்பட்ட புதிய ஆதாரங்களின் அடிப்படையில் ஈஸ்டர் தாக்குதலின் முக்கிய திட்டமிட்டவர்களையும் அவை எவ்வாறு நடந்தன என்பதனையும் வெளிப்படுத்த முடியும் என நாங்கள் நம்புகின்றோம். அதனால்தான் உண்மையான குற்றவாளிகள் இப்போது கவலைப்படுகின்றனர். அரச குடும்பத்தினர் வருத்தமடைந்துள்ளனர். பிள்ளையான் கைது செய்யப்பட்ட பின்னரே ரணில் விக்ரமசிங்க பேசுகிறார். கம்மன்பிள்ள போன்றவர்கள் பிள்ளையானின் வழக்கறிஞராக மாறிவிட்டனர் என அவர் மேலும் கூறியுள்ளார். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி ஆராதனை எதிர்வரும் சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. அன்றைய தினம் இலங்கை நேரப்படி பிற்பகல் 1:30 அளவில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் நேற்று காலை வத்திக்கான் நேரப்படி காலை 7:35 மணியளவில் அவரது இல்லத்தில் இறைப்பதமடைந்தார்.